ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் வந்து இயல் மூணு விகிதம் மற்றும் விகிதம் சமம். அதில் நேற்று ரெண்டு கணக்கு பார்த்தோம், இப்போ மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நபர் இரண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே நேரத்தில் எட்டு மணி நேரத்தில் அதே வேகத்தில் அதே வேகத்தில் எட்டு மணி நேரத்தில் அவரால் எத்தனை பக்கங்களை படிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதர் வந்து என்ன சொல்கிறாங்க, ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறாராம். இருபது பேஜ் இருபது பேஜ் படிக்கிறாரு. அப்போ எட்டு மணி நேரத்தில் எத்தனை பக்கங்களை படிப்பார்? எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம்னா என்ன செய்யலாம், இந்த ரெண்டு ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறாருன்னா எட்டு மணி நேரத்தில் அப்போ எட்டை வந்து எப்படி பிரிக்கலாம்னா நாலு இன்ட்டு ரெண்டு. அப்போ நாலு இன்ட்டு இருபது, ரெண்டு மணி நேரத்தில் இருபது பேஜை படிக்கிறாரு. அப்போ எட்டு மணி நேரத்தில், அதனால் இருபது. அப்போ எண்பது பக்கங்களை படிப்பார், எண்பது பேஜ். அப்போ ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து சி, எண்பது பக்கங்களை படிப்பார். ஒரு நபர் இரண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படித்தா எட்டு மணி நேரத்தில் எண்பது பக்கங்களை படிப்பார். அதுக்கடுத்து கணக்கு வந்து அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். சோழன் சீரான வேகத்தில் நடந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவை ஒரு மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் அவர் இருபது நிமிடங்களில் நடந்து கடக்கும் தொலைவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு கிலோமீட்டர் தொலைவை எப்போ ஆறு கிலோமீட்டரை வந்து ஒரு மணி நேரத்தில் கடக்கிறாரு, ஒன் ஹவரில். அப்போ இருபது நிமிடத்தில் என்ன கேட்குறாங்க, இருபது நிமிடத்தில் எவ்வளோ தொலைவை கடப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு ஹவர் வந்து எத்தனை நிமிடம்? அறுபது நிமிடம். ஒரு மணி நேரம் வந்து அறுபது நிமிடம். அப்போ இருபது நிமிட இருபது நிமிடம் தான் நம்மளுக்கு தேவை. அறுபதை எப்படி பிரிக்கலாம்னா இருபது இன்ட்டு மூணு அப்படின்னு பிரிக்கலாம். அறுபதை இருபது இன்ட்டு மூணு. இங்கிட்டு என்ன இருக்குது, ஆறு கிலோமீட்டர் இருக்குது. இந்த மூணு வந்து இங்கிட்டு மல்டிப்ளிகேஷனில் இருக்கும்போது இங்கிட்டு வந்து வரும்போது டிவிஷனில் வரும். அப்போ ஆறு இன்ட்டு மூணு, ஓர் மூணு மூணு, இரு மூணு ஆறு. அப்போ ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவை வந்து எவ்வளவு, இருபது நிமிஷத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவை கடக்கிறார். அப்போ வந்து டி ஆப்ஷன், ரெண்டு கிலோமீட்டர் தொலைவை இருபது நிமிடத்தில் கடக்கிறார். Thank you friends.